Friends, welcome to our channel Swathi Jai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 16 கடை வந்து அக்ஷய திருதிக்கு என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக நான் ஷேர் பண்ணுறேன். 2024 அக்ஷய திருதி ஆஃபர்ஸை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். கோல்டு காயின்ஸு, கோல்டு ஜுவல்ஸு, சில்வர்லேருந்து அப்புறம் கோல்டு பழைய நகை வச்சு எக்ஸ்சேஞ்ச் போடுவாங்க இல்லையா, அந்த ஆஃபரு, அப்புறம் டைமண்ட், இந்த 5 வகையான ஆஃபர்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஷாப் நேமோட எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா கடைசி வரையும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் எப்பயும் மாதிரி grt ஜுவல்லர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். grt ஜுவல்லர்ஸில் என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்துருந்தீங்கன்னா, கோல்டு காயின்ஸுக்கு எந்த ஒரு வேஸ்டேஜும் கிடையாது, no dye charge. Gram rate இன்னைக்கு என்ன இருக்கோ அதை அப்படியே போட்டு ப்ளஸ் GST ஒரு 3% போட்டு நம்ம வாங்கிக்கலாம். இன்னொரு ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்க, HDFC credit card அப்படின்னா உங்களுக்கு கோல்டு காயின்ஸ் வாங்கும் போதும் 2% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நீங்கள் தாராளமாக இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணி இன்னும் கம்மியாக வாங்குறதுக்காக நம்ம பார்த்துக்கலாம் கோல்டு காயின்ஸை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்க நகைகள், கோல்டு ஜுவல்ஸுக்கு என்ன ஆஃபர் அப்படின்னா, புதுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தங்கம் வாங்க போறீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு 60 ரூபாய் தான் கம்மி பண்ணுறாங்க. இது வந்து நமக்கு அவ்வளோ பெஸ்ட்டான ஆப்ஷன் கிடையாது, சரிங்களா? சில்வருக்கு பார்த்தீங்கன்னா 25% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க, 25% பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணுறாங்க. MRP ப்ராடக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க சில்வரில். அடுத்ததா பழைய நகைகளுக்கு பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் வந்து ஒரு கிராமுக்கு எக்ஸ்ட்ரா போட்டு எடுத்துக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவும் நமக்கு அவ்வளோவா லாபம் கிடையாது. டைமண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10% வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு டைமண்ட்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெகுலரா grt தான் வாங்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க தங்கம் வெள்ளி போய் வாங்கிக்கலாம். இல்லை நான் எந்த ஷோரூம்ல வேணா வாங்கிக்கிறேன், ஆனா எனக்கு பெஸ்டான ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அடுத்ததா மங்கள் மங்கள் பார்த்தீங்கன்னா திருச்சியில இருக்கு இல்லையா, அது 0% வேஸ்டேஜ், வேஸ்டேஜே இல்லாமல் டை சார்ஜ் இல்லாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னைக்கான கிராம் ரேட் ப்ளஸ் GST ரெண்டும் சேர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம் கோல்டு காயின்ஸுக்கு. அடுத்ததா கோல்டு ஜுவல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தங்க நகைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்றாங்க, 1000 ரூபாய் தள்ளுபடி பண்றாங்க. அப்போ ஒரு கிராமுக்கு 125 ரூபாய், 125 ருபீஸ் ஒரு கிராமுக்கு கம்மி பண்றாங்க. இங்க அட்வான்ஸ் புக்கிங் ஆப்ஷனும் இருக்கு, நீங்க எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். சில்வருக்கும் பழைய நகைக்கும் டைமண்டுக்கும் தெரியல, உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, நானும் வந்து தெரிஞ்சுப்பேன் என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜுவல் ஒன்ல நல்ல ஆஃபராக இருந்துச்சு. வேஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸுக்கு வந்து ஒரு வேஸ்டேஜும் கிடையாது, எப்பயும் மாதிரி 0% வேஸ்டேஜ் கோல்டு காயின்ஸுக்கு ஜுவல் ஒன்ல நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஜுவல் ஒன்ல வாங்குறது அவங்க இருந்தீங்கன்னா. அதே மாதிரி தங்க நகைகள் வாங்க போறீங்க, கோல்டு ஜுவல்ஸ் வாங்க போறீங்க ஜுவல் ஒன்ல அப்படின்னா ஒரு சவரனுக்கு 2000 ரூபாய் டிஸ்கவுண்ட்.
நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜுவல் ஒன்ல மோஸ்ட்டாக சூப்பராக டிசைன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் ஜுவல் ஒன்ல நகை எடுக்கணும் அப்படின்னா இந்த ஆஃபரை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு கிராமுக்கு 250 ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்குது நமக்கு. தாராளமாக இந்த ஜுவல் ஒன்ல இந்த தங்க நகைகள் வாங்க ஒரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயம் இருக்கும். இப்போ ஜுவல் ஒன்ல டைமண்டுக்கு பர் கேரட்டுக்கு 10,000 ரூபாய் தள்ளுபடி டிஸ்கவுண்ட் பண்றாங்க. நீங்க வாங்குறதா இருந்தா ஜுவல் ஒன்ல சூஸ் பண்றதா இருந்தா நீங்க தாராளமா தங்க நகைகளை வாங்கிக்கலாம். தங்க மயிலில் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸுக்கு எந்த ஒரு ஆஃபர்ஸும் கிடையாது. நீங்கள் எப்பயும் மாதிரி 2% GST வச்சு வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம். அதனால மோஸ்ட்டாக கோல்டு காயின்ஸ் வந்து thangamayil வாங்க வேணாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குற ஜுவல்ஸ் பார்த்தீங்கன்னா நகைகள் பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்ஸ் ஒரு கிராமுக்கு 150 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ற, 150 ரூபாயிலேருந்து 250 ரூபாய் வரையும் டிஸ்கவுண்ட் பண்றாங்க. நீங்க எடுக்கிற நகைகளை பொறுத்து இந்த தள்ளுபடி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளியில பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 2000 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்றாங்களா. அது வந்து நீங்க எடுக்கிற சூஸ் பண்ற வெள்ளி நகைகளை பொறுத்து, நான் வெள்ளி பொருட்களை பொறுத்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, SBI credit card use பண்றீங்க அப்படின்னா 25,000 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா 5% கேஷ்பேக். 5% கேஷ்பேக் எப்படி கிடைக்கும் அப்படின்னா அதுவும் நீங்க அடுத்த வாட்டி கோல்டு வாங்குற மாதிரி தான் கிடைக்கும். சரிங்களா? நீங்க வேணும் அப்படின்னா நீங்க எப்பயுமே thangamayil தான் வாங்குவீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேற ஷாப்புக்கு போயிடுங்க. அடுத்ததா டைமண்ட்ல பாத்தீங்கன்னா பர் கேரட்டுக்கு 20,000 ரூபாய் தள்ளுபடி பண்றாங்க. நீங்க சூஸ் பண்றதா இருந்தா சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா Lalitha ஜுவல்லர்ஸ். Lalitha ஜுவல்லர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கோல்டு காயின்ஸுக்கு எந்த ஒரு வேஸ்டேஜும் கிடையாது, டை சார்ஜும் கிடையாது. இன்னைக்கு என்ன கிராம் ரேட்டோ அதை சூஸ் பண்ணிக்கிட்டு பிளஸ் 3% GST வச்சு நம்ம வந்து கோல்டு காயின்ஸ் தாராளமா வாங்கிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா கோல்டு ஜுவல்ஸ் தங்க நகைகளுக்கு பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ்ல 1% டிஸ்கவுண்ட் பண்றாங்க. எப்பவுமே கோல்டு ஜுவல்ஸை பொறுத்தவரையும் தங்க நகைகளை பொறுத்தவரையும் Lalitha ல வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியா தான் இருக்கும் மற்ற ஷாப்பை விட. ஆனா அதுலயும் பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து 1% தள்ளுபடி டிஸ்கவுண்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டைமண்ட்ல பாத்தீங்கன்னா பர் கேரட்டுக்கு 5,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. ரொம்ப பெரிய லாபம் கிடையாது. நீங்க மற்ற ஷாப்ஸ்ல கூட சூஸ் பண்ணிக்கலாம். மங்களன் மங்கள், ஜுவல் ஒன்னு, thangamayil, அப்புறம் Lalitha வை பத்தி டீட்டெயிலாக நான் ஷேர் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் ஷாப்புக்கு போகலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா NSK தங்க மாளிகை செங்கல்பட்டுல இருக்கு இல்லையா, அதை பத்தி தான் சொல்ல போறேன். அங்கே பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ்க்கு எந்த ஒரு வேஸ்டேஜும் கிடையாது. இன்னைக்கான கிராம் ரேட் பிளஸ் 3% GST கொடுத்து நீங்க எடுக்க வேண்டியதா இருக்கும். தங்க நகைகள் கோல்டு ஜுவல்ஸ் வாங்குறதா இருந்தா எப்பவுமே இந்த ஷாப்ல ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ அந்த ரேட் அப்படியே போட்டுருவாங்க ஒரு கிராமுக்கு. இப்போ grt Malabar கோல்டன் டைமண்ட்ஸ்ல எல்லாம் வந்து மார்க்கெட் ரேட்டை விட கம்மியா இருக்கும் இல்லையா, ஆனா இங்க அப்படி இருக்காது. மார்க்கெட் ரேட் என்னவோ அதை அப்படியே போட்டிருப்பாங்க. அவ்வளவா லாபம் இல்லை NSK பொறுத்தவரையும். ஒரு சவரனுக்கு வந்து 500 ரூபாய் வந்து கம்மி பண்றாங்க. ஒரு கிராமுக்கு 62 ரூபாய் கம்மி ஆகுது. அதே மாதிரி பழைய தங்கத்துக்கும் அதே மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஒரு சவரனுக்கு வந்து 500 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ராவா கொடுக்குறாங்க. ஒரு கிராமுக்கு 62 ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறாங்க. டைமண்டை பொறுத்தவரையும் பர் கேரட்டுக்கு 7,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்றாங்க. இதுதான் NSKவோட அக்ஷய திருதியோட ஆஃபர்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏவிஆர் ஸ்வர்ண மஹால். ஏவிஆர் ஸ்வர்ண மஹாலில் வந்து ஃபஸ்ட்டு கோல்டு காயின்ஸ்க்கு எந்த ஒரு ஆஃபர்ஸும் கிடையாது. கோல்டு ஜுவல்ஸுக்கு சொல்லிடுறேன். 10 கிராம் நீங்கள் கோல்டு வந்து வாங்குறதா இருந்தால், புதிய நகை வாங்குறதா இருந்தால் 1500 ரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க. டிஸ்கவுண்ட் இருக்குது 1500 ருபீஸ். ஒரு கிராமுக்கு 150 ரூபாய், எல்லார் மாதிரியும் 150 ரூபாய் டிஸ்கவுண்ட் தர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்வரில் எந்த ஒரு வேஸ்டேஜும் கிடையாது, மேக்கிங் சார்ஜஸும் கிடையாது. சில்வர் ஆர்டிகல்ஸாக இருந்தாலும் பொருட்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழைய நகையை பற்றி எதுவும் சொல்லலை. அப்புறம் டைமண்டை பற்றி பார்த்தீங்கன்னா பர் கேரட்டுக்கு 15,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் தராங்களாம். எஸ்பிஐ கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் எப்படி நமக்கு thangamayil 5% வந்து கேஷ்பேக் தராங்களோ, இதில் 5000 ரூபாய் கேஷ்பேக் தராங்க. இது எப்படி கேஷ்பேக் எதுக்கு அப்படின்னா திருப்பி நீங்கள் கோல்டு எடுக்கிறதா இருந்தால் இந்த கேஷ்பேக்கை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோல்டு ஜுவல்ஸ் வந்து ப்ரீ புக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 2 சில்வர் காயின்ஸ் வந்து அவங்க வெள்ளி நாணயம் வந்து இலவசமாக தராங்க. ஏவிஆரோட ஸ்வர்ண மஹாலோட அக்ஷய திருதி ஆஃபர்ஸ் இது மட்டும்தான். joyalukkas பற்றி பார்த்துடலாம். joyalukkas ல எந்த ஒரு பெரிய ஆஃபரும் கிடையாது. அக்ஷய திருதிக்கு வெறும் நீங்கள் போய் நகை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து கேஷ்பேக் வந்து ஆஃபராக தராங்க. கேஷ்பேக் எதுக்கு அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் இன்னொரு வாட்டி நகை எடுக்க போறீங்கன்னா இந்த கேஷ்பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணி நகை எடுத்துக்கலாம். அதுக்கு தான் Akshaya Tritiya offer joyalukkas, வேறு எதுவும் கிடையாது. என்ஏசி ஜுவல்லர்ஸ் பற்றி பார்த்துடலாம். என்ஏசி ஜுவல்லர்ஸில் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ்க்கு எந்த ஆஃபரும் கிடையாது. கோல்டு ஜுவல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 20,000 மேலே நீங்கள் கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா கோல்டு காயின்ஸ் வந்து ஃப்ரீயாக தராங்க, சரிங்களா? சில்வரும் அதே மாதிரி தான் 20,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க சில்வர் ஐட்டம்ஸ் அப்படின்னா அதுவும் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ் ஃப்ரீயாக தராங்க. டைமண்டுக்கும் பிளாட்டினம்க்கும் அதே ஆஃபர் தான். 20,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கோல்டு காயின்ஸ் ஃப்ரீயாக கிடைக்கிது. இந்த ஜுவல்ஸுக்கும் சில்வருக்கும் டைமண்ட் பிளாட்டினம் இந்த நாலுத்துக்குமே இந்த ஆஃபர் தான். எக்ஸ்ட்ராவாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த quick gold saving joining chit இருக்கு இல்லையா என்ஐசி ஜுவல்லர்ஸில், இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு 5% வந்து கேஷ்பேக் கொடுப்பாங்க எஸ்பிஐ கார்டுக்கு. இதுதான் என்எஸ்கே, ஏவிஆர், joyalukkas அப்புறம் என்ஏசி ஜுவல்லர்ஸ்க்கு ஆஃபர்ஸ். இன்னொன்று பார்க்கலாம். நெக்ஸ்ட் lks தாம்பரம்ல இருக்கு இல்லையா, அதை பத்தி நான் சொல்லிடுறேன். lks எங்க இருந்தாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். சென்னை சைடு அங்க பாத்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ்க்கு எந்த ஒரு ஆஃபரும் கிடையாது. நீங்க எப்பயும் மாதிரி 2% GST வச்சு வாங்குற மாதிரி தான் இருக்கும். கோல்டு ஜுவல்ஸுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி பண்றாங்க. அப்பனா ஒரு கிராமுக்கு 250 ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. நீங்க கோல்டு ஜுவல்ஸ் வாங்குறதா இருந்தா இதை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததான் சில்வர் பத்தி எதுவும் சொல்லல, பழைய தங்கத்தை பத்தியும் எதுவும் சொல்லல. என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படின்னா டபுள் ஆஃபர்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க வந்து ஒரு 20% வந்து நீங்க ப்ரீ புக்கிங் பண்றீங்க அப்படின்னா அதுல 20% வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தராங்களாம். அப்புறம் புக் பண்ற அன்னைக்கு புக், இப்போ இன்னைக்கு புக் பண்றேன் நான் அப்படின்னா இன்னைக்கு என்ன கிராம் ரேட் இருக்கோ அதை வச்சும் நான் வந்து அக்ஷய திருதிக்கு ரேட் ஏறிடுச்சுன்னா இந்த இன்னைக்கான கிராம் ரேட் வச்சே நான் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அக்ஷய திருதிக்கு இன்னைக்கு நான் போய் புக் பண்ணியிருக்கேன்னா அக்ஷய திருதி கம்மியா இருக்குன்னா அக்ஷய திருதிக்கான கிராம் ரேட் கம்மியா இருக்கு இல்லையா, அந்த நாள் அந்த இதை நான் சூஸ் பண்ணி நகைகளை வாங்கிக்கலாம். இதுதான் அவங்க டபுள் ஆஃபர்ன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கிராம் வந்து கம்மியா இருக்கு, அக்ஷய திருதிக்கு ஏறி இருக்குன்னா நான் இன்னைக்கு கிராம் வச்சு வாங்கிக்கலாம். இல்ல அக்ஷய திருதி கம்மியா இருக்கு ஆனா இன்னைக்கே நான் புக் பண்ணிட்டேன் அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. அக்ஷய திருதிக்கு கிராம் ரேட் கம்மியா இருக்கு இல்லையா, அன்னைக்கான கிராம் ரேட்டுக்கே நான் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் டபுள் ஆஃபர் கொடுத்துருக்காங்க lks பொறுத்தவரையும். கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ்ல என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படின்னா 25% வந்து டிஸ்கவுண்ட் தராங்க. சேதாரத்துல மேக்கிங் சார்ஜஸ்ல 25% வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு. அதே மாதிரி 25% டிஸ்கவுண்ட் இருக்கு எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா டைமண்ட்ல. இன்னொன்னு என்னன்னா ப்ரீ புக்கிங் இருக்கு. தங்கத்தை வந்து ப்ரீ புக்கிங் பண்றீங்க அப்படின்னா வெள்ளி நாணயங்கள் வந்து நமக்கு ஃப்ரீயா கிடைக்குது. அடுத்ததா AGS தங்க மாளிகை இருக்கு இல்லையா, அதுக்கு பாத்தீங்கன்னா என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா no wastage no making charge. நீங்க எந்த நகைகள் வேணா எடுத்துக்கலாம் AGSல. உங்களுக்கு தெரியும் பக்கத்துலேயே இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த கடையில நீங்க வாங்கிக்கலாம். ஏன்னா அங்க no wastage no making charge Akshaya Tritiya ஆஃபருக்கு போட்டிருக்காங்க. இதுதான் LKS Malabar gold and டைமண்ட்ஸும் AGS. Next நம்ம பார்க்கலாம் என்ன ஆஃபர்ஸ்ன்னு. தனிஷ்க்ல என்ன ஆஃபர்ஸ் அப்படின்னா கோல்டு காயினுக்கு எந்த ஆஃபரும் கிடையாது. தங்க நகைகளுக்கு பார்த்தீங்கன்னா 20% டிஸ்கவுண்ட் இருக்கு மேக்கிங் சார்ஜஸ்ல. சேதாரத்துல 20% டிஸ்கவுண்ட், வெளியில எதுவும் சொல்லல. பழைய நகைகளுக்கு 100% எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ தராங்களா. எந்த ஷாப்ல வேணா நீங்க அந்த நகையை வாங்கிக்கலாம், ஆனா நான் 100% எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ இருக்கிற ரேட்டுக்கு நாங்க எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமண்டை பொறுத்தவரையும் அதே 20% டிஸ்கவுண்ட் தராங்க டைமண்ட் ஜுவல்ஸுக்கு. பொறுத்தவரையும் சென்னையில ஒரு ஆஃபர், மதுரையில ஒரு ஆஃபர். அதனால எதுக்கும் செக் பண்ணிட்டு நீங்க வாங்கிக்கலாம். பீமா ஜுவல்லர்ஸை பத்தி சென்னையில பாத்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் பண்ற ஜுவல்ஸுக்கு பாத்தீங்கன்னா 10% வந்து அட்வான்ஸா நீங்க பே பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நீங்க வாங்க போறீங்க ஒரு நகை அப்படின்றீங்கன்னா அதுக்கு 10% வந்து நீங்க அட்வான்ஸா வந்து காசு கொடுத்து புக் பண்ண வேண்டியதா இருக்கும். ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் வந்து தள்ளுபடி பண்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓல்டு கோல்டு இருக்கு இல்லையா, அதுக்கு பாத்தீங்கன்னா 100 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ராவா போட்டு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போயிட்டு இருக்கு ஒரு கிராமுக்கு 100 ரூபாய். அதே மாதிரி பழைய நகை நீங்க போய் எக்ஸ்சேஞ்ச் பண்றீங்கன்னா ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் வந்து எக்ஸ்ட்ராவா போட்டு எடுத்துக்கிறாங்க. இதுதான் நமக்கு சென்னையில இருக்கிற ஆஃபர். மதுரையில பாத்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் பண்றீங்க அப்படின்னா நமக்கு வந்து 10% இருக்கு இல்லையா சென்னையில. மதுரையில பாத்தீங்கன்னா 5% கொடுத்து நீங்க ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம், ஹோல்டு பண்ணிக்கலாம் அக்ஷய திருதிக்காக. அப்புறம் 25,000 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 மில்லிகிராம் அந்த மாதிரி கோல்டு காயின்ஸ் வந்து ஃப்ரீயா கிடைக்குது. அதனால ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு நீங்க அக்ஷய திருதிக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க பீமா ஜுவல்லர்ஸை பொறுத்தவரையும்.
பீமால தான் வாங்குவேன், எனக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரீ புக்கிங் பண்ணுற ஜுவல்லர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக ஒரு 10% பே பண்ணுவோம். ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க. ஸ்ரீகுமரன் பற்றி சொல்லிடுறேன். ஸ்ரீகுமரனுக்கு கோல்டு காயின்ஸ்க்கு எந்த ஒரு ஆஃபரும் கிடைக்காது. கோல்டு ஜுவல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஜுவல்ஸை பொறுத்து உங்களுக்கு சில்வர் கிஃப்ட்ஸ் தராங்களாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸில் இருக்க ரேவதி ஸ்டோர், பெரம்பூர்லேயும் ரெட்ஹில்ஸ்லேயும் இருக்க அங்கே பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ்க்கு எந்த ஒரு வேஸ்டேஜும் கிடையாது. இன்னொன்று கோல்டு காயின்ஸ்க்கு அங்கே மோஸ்ட்டாக HUID நம்பர்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. செக் பண்ணி வாங்கிக்கோங்க, இப்போ போட்டிருக்காங்களான்னு தெரியல. கோல்டு ஜுவல்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு சவரனுக்கு 1200 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஒரு கிராமுக்கு 150 ரூபாய் டிஸ்கவுண்ட். வெள்ளியை பொறுத்தவரையும் ஒரு கிலோ ஒரு கேஜி வந்து நீங்கள் வெள்ளி வாங்குறீங்க அப்படின்னா 1000 ரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க. 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்குது. டைமண்டை பொறுத்தவரையும் ஒரு கேரட்டுக்கு 10,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்குது. 10,000 ரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க டைமண்டை பொறுத்தவரையும். இதுதான் வந்து ரேவதி ஸ்டோரோட பெரம்பூர் ரெட்ஹில்ஸ் இருக்கிற ஆஃபர்ஸ். 16 கடை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஏதாச்சும் சேஞ்சஸ் இருந்தாலும் எனக்கு ஷேர் பண்ணுங்க கமெண்ட் செக்ஷனில், மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஏதாச்சும் ஷோரூமில் ஆஃபர்ஸ் இருந்தாலும் இதில் போடுங்க. வேறு ஏதாச்சும் கடை விட்டுருந்தாலும் சொல்லுங்கள், நான் கேட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் நான் 16 ஷாப்போட அக்ஷய திருதி ஆஃபர்ஸும் நான் சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் தாராளமாக ஏதாச்சும் இதில் மிஸ்டேக் இருந்தால் கூட கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கும் வந்து இந்த கடையில் இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்னு தெரியும். நானும் தெரிஞ்சுப்பேன் எந்த ஷோரூமில் என்ன ஆஃபர்ஸ் அப்படின்னு. நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்ட வரையும் இந்த ஆஃபர்ஸ் மட்டும்தான் போயிட்டுருக்கு. வேறு ஏதாச்சும் சேஞ்சஸ் இருந்தால் கூட கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.